ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்க வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இஏக்கு தான் வந்துருக்கிறோம். ஸோ இஏல பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோட வந்து கேஎஃப்சி சிக்கன் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆஹ் இங்க பாருங்க, டோட்டல் ஃபேமிலி இங்கே தான் இருக்கு. அவங்க தான் கிராண்ட்மா, இவங்க எங்க அம்மா. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாரும் இருக்காங்க. கூடயே நம்ம ஜோஷ்வா கூட ஹாய் சொல்றா. ஹாய் ஹாய் பிளஸி, ஹாய் சொல்லு. ஹாய். <laughs> ஸோ எல்லாருமே இருக்காங்க. எங்க பாருங்க, திடீர்னு வந்துட்டாங்க உள்ள. இவங்க தான் நம்ம வந்து காலேஜ். பாருங்க, போட்டோலாம் எடுக்கிறாங்க பயங்கரமா. இவன் இவன் பேர் வந்து மேஷா. ஸோ எப்படி இருக்கான் பாத்தீங்களா? மசாவ். ஸோ இவன் பேர் வந்து மசாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் பாருங்க, மூக்குல வர ஊச்சினே இருக்கும் சைட்ல. அடுத்ததா வருதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் தொடர்ந்து நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல் என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா கேஎஃப்சி சிக்கன் வந்துருச்சு. அதாவது ரெண்டு பக்கெட் எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. மா சூப்பரா இருக்கும் கேஎஃப்சி சிக்கனு. அன்பாக்ஸ் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோ தான் இப்ப நீங்க இதுல ஃபுல்லா பார்க்க போறீங்க. அங்க பாருங்க, என்னமா இருக்குது பாருங்க, தாத்தா மூஞ்சி பயங்கரமா இருக்குதா? அதுதாங்க கேஎஃப்சி சிக்கன் சொல்லுவாங்க. சம்பக்கு ஜல்லோ சம்பக்கு ஜல்லோன்னு சொல்லுவாங்க. ஏ காட்டு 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 அது காட்டு அது காட்டு அது காட்டு அது காட்டு அது காட்டு வை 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 வை. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும் இந்த சிக்கன். பாத்தீங்கன்னா இதோட சிக்கன் டேஸ்ட் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். இந்த சிக்கன் டேஸ்டே வந்து நீங்க சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமா இருக்கும்.
அவசரப்படாத,
டேய் டேய்
அவசரப்படக்கூடாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஃபைனலா ஃபைனலா கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாருங்க, வாஷ் அவுட் டோட்டலா எல்லாருமே காலி. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம வந்து ஆமா எப்படி போச்சுன்னு தெரியல.
வந்ததுதான் தெரியும், எப்படி போச்சுன்னே தெரியல.
அடுத்ததான் வந்து நம்ம வந்து இந்த மாலை வந்து சுத்தி பார்க்க போறோம். வாங்க, எங்க கூட வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி கேஎஃப்சி சிக்கன் வந்ததுன்னே தெரியல, எப்படி எல்லாம் காலியாச்சுன்னே தெரியல. டோட்டலா எல்லாமே போச்சு. நல்ல ஒரு ஃபன்னா போச்சு. இந்த வீடியோ நல்லா ஃபன்னா போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் சொல்லி லைக் பண்ண சொல்லுங்க. அவ்வளவுதான், இந்த வீடியோ கண்டென்ட் முடிஞ்சுச்சு. பாய் பாய், டாடா. இதோட அடுத்த வீடியோல பாய்.